Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டுக்கால் ரசம். கிராமத்து ஸ்டைலில் எப்படி வைக்கிறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப Easy, அதே நேரம் ரொம்ப ஹெல்த்தி. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் வச்சுட்டு அதில் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை வந்து ஒரு மூணு சின்ன துண்டு போட்டிருக்கேன். இது எல்லாம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுக்கணும். இது கலர் மாறினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி இதை போட போகிறோம். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறோம். ஒரு பத்துலேருந்து பதிமூணு பல் பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்து வதக்கலாம். கொத்தமல்லி கீரை கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். இஞ்சி இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டால் போதும். அதை வந்து நான் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எண்ணெயில் வறுக்கிறேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்திருக்கேன். அதை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வெங்காயம் வதங்கினோடனே அதோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம வந்து இந்த தக்காளியும் வதக்க போகிறோம். கொஞ்சம் லைட்டாக வந்து அதை வந்து சூட்டில் அந்த தோல் சுருங்குனா போதும். இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து அதை வந்து அரைச்சி நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாம். இதோடு இருக்கிற தக்காளி வந்து ஓரளவு தான் வதங்கி இருக்குது. பூண்டு முக்கா வெந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை அரைச்சி தனியாக வச்சுக்கிட்டோன்னே இங்கே இதே எண்ணெயில் நம்ம கால் வந்து ஏற்கனவே மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டுட்டு வதக்கிடணும். சுட்ட கால் தான் நம்ம வாங்கணும். சுத்த கால் வாங்கினதுக்கப்புறம் இதை நல்லா கழுவுலன்னா உங்களுக்கு கவுச்சி வாடை அடிக்கும். உடனே வந்து மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு அதை தனியாக வச்சுக்கோங்க. உடனே வந்து நம்ம கால் வாங்கினா உடனே செஞ்சிடணும். அதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த காலோட சேர்த்து கால் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வதக்குனதுக்கப்புறம் அதே எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம போட்டுடணும். இதுவும் கொஞ்சம் நேரம் வந்து அந்த காலோட சாறுற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து இவ்வளோ தான் அளவுன்னு கிடையாது, ஏன்னா நம்ம சூப்பு தான் வைக்க போகிறோம். அதனால் அது மூழ்கி அது கொஞ்சம் மேலே தண்ணி இருந்தாலும் நமக்கு வந்து இது வந்து சூப்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம உப்பு மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மூடி போட்டு இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷமாவது இது வந்து வேகும். இப்போ உங்களுக்கு தண்ணி சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா அந்த அடுப்பில் அந்த இது வேகிறப்பயே, குக்கரில் வேகிறப்பயே கொஞ்சம் வந்து அதை எடுத்து தண்ணி சுடு தண்ணியாக கொஞ்சம் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஆட்டுக்காலை வந்து நம்ம உடனே சாப்பிட முடியாது. ஏன்னா அதோட சாறு, அதோட உள்ளே இருக்க ஜூஸ் எல்லாம் வந்து இந்த ரசத்தோடு இறங்கி மேலே வந்து அந்த எண்ணெய் மிதக்கணும். அதனால் நைட்டு செஞ்சோம்னா நம்ம வந்து காலையில் வந்து இதை சாப்பிட்லாம். அது நல்லா ஊறி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இது வேக கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். அவ்வளோதான். உப்பு மிளகுத்தூள் போட்டுட்டு நம்ம வந்து சூப்பை வந்து சர்வ் பண்ணலாம். இது ரசத்தோட மருத்துவ குணத்தையும் காலுக்கான பலத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.